Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு நிறைய பேர் கேட்பாங்களா, மோடி என்னங்க பண்ணார் தமிழ்நாட்டுக்குன்னு கேட்பாங்களா, அவங்களுக்கு பதில் சொல்றதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இதில் இருக்கும். கொஞ்சம் பெரிய புக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகத்தில் கொரியர் செலவு வந்து ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். இந்த புத்தகத்தை வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து வாங்க வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. பலர் வந்து வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு புத்தகமாவது வாங்கி யாருக்காவது கொடுங்க. நீங்கள் ஏற்கனவே வாங்கி படிக்கலைன்னா படிங்க, படித்து பாருங்க. நான் சொல்கிறத அதில் இருந்துச்சுன்னா இருக்கு, இருந்துச்சுன்னா நீங்கள் யாருக்காவது ஒரு ஆளுக்காவது கொடுங்க. அது குறிப்பாக மோடியை எதிர்ப்பாளர்களை பார்த்து தேடி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த பு புத்தகம் தேவைப்படுறவங்க வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய நம்பரை நோட் பண்ணி அதுக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸை அனுப்பி விட்ருங்க, பின்கோடோட அனுப்பி விட்ருங்க. நான் புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அதே மாதிரி இதே நம்பர் தான் இப்போ சொல்ல போகக்கூடிய நம்பர் தான் வந்து கூகுள் பே நம்பரும் ஃபோன்பே நம்பர்லாம். அது மூலமாக நீங்கள் வந்து பேமெண்ட்டை நீங்கள் கட்டிக்கலாம். எத்தனை பு காப்பீஸுங்கிறத போட்டு விட்ருங்க. இது வரைக்கும் புத்தகத்தை புத்தகத்துக்காக நீங்கள் கேட்டு அந்த புத்தகம் உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா கட்டாயம் எனக்கு தகவல் சொல்லிடுங்க. ஒருவேளை யாராவது நீங்கள் வந்து அதிகமாக ரெண்டு புக்கு நாலு புக்குன்னு ஆர்டர் பண்ணி கேட்டு நான் வந்து ஒரு புக்கு தான் அனுப்பியிருக்கேன்னா அவங்கள நீங்கள் தைரியமாக எனக்கு சொல்லிடுங்க. ஒரு நாலு நாளைக்கு மேலே வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகலைன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க வாட்ஸ்அப்பில். ஃபோன் பண்ண வேண்டாம், மெசேஜாகவே போட்டுருங்க. நான் பார்த்து கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணிடுறேன். ஏதோ த எங்கள் தயாரில் உள்ள மிஸ்டேக்னால நடந்திருக்கலாம். கூடுதலாக ஒரு சின்ன தகவல் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும். ரெண்டு நண்பர்கள், ரெண்டு பேருமே யூஎஸ்காரங்க, யூஎஸ்ல உள்ளவங்க. கலிஃபோர்னியா ஒன்று, இன்னொருத்தங்க வேற எங்கேயும் இருக்காங்க. அவங்க பேரை நான் சொல்ல முடியாது, ஏன்னா அதை அனுமதி கேட்கணும், அவங்ககிட்ட கேட்டுட்டு வேணா பேரை சொல்கிறேன் அடுத்த இதில். இவங்க வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு இது எனக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வந்து பத்து நூறு டாலர், அதாவது எட்டாயிரத்தி நாற்பது ரூபா ஏதோ வந்துச்சு, எனக்கு அனுப்பிவிட்டு இதுக்கு இந்த இதுக்கு உடைய புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து கொடுங்க, அதாவது இதுக்கு எத்தனை போஸ்டர்ஸ் எல்லாமே சேர்த்து மொத்தம் எவ்வளவு புக்கு கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வந்து தமிழகத்தில் இது புக்கை வாங்க முடியாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இலவசமாக நீங்கள் கொடுங்க. இந்த புத்தகத்தை யார் வாங்குறாங்களோ இலவசமாக நீங்கள் யாருக்கா கொடுக்குறீங்கன்னா அந்த அவங்க வந்து அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு ஒரு பத்து பேருக்காவது படிக்க வைக்கணும், கொடுக்கணும். அவங்க படித்து முடிச்சோன்னே வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து பேருக்காவது இது போய் சேர்ற மாதிரி பண்ணுங்கன்னு ஒரு யோசனை சொன்னார். தேவைப்படுறவங்க இந்த தகவலை நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் சொல்ல நம்பரை சொல்கிறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லுங்கள். ஃபோன் பண்ணீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் இருந்தால் நல்லது. ஏன்னா நிறைய வீடியோக்கள் நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம், நிறைய இன்டர்வியூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதில் அதிக நேரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா என்னால் கண்டிப்பாக வந்து இதில் பாதிக்கிறதுனால நீங்கள் தகவலே மெயினாக நீங்கள் அனுப்பி விட்ருங்க. நான் கண்டிப்பாக இதை நான் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் பத்து பேருக்கு பத்து பேருக்கு நான் புக்கை எனக்கு அனுப்பி விடுங்க, ஒரு புக்கை நான் அதை படிச்சுட்டு நான் வந்து குறைஞ்சது பத்து பேர்னு அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஆறு ஏழு பேருக்காவது நான் வந்து கொடுக்குறேன் ஊரில், நம்ம கிராமத்தில் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு என்ன தொடர்பு கொள்ளுங்க, தகவல் அனுப்புங்க. நான் கண்டிப்பாக இந்த அவங்களுக்கு புக்கை அனுப்பி தாரேன். இவங்க கொடுத்த கோட்டாவில் உள்ள புக்கை நான் உங்களுக்கு தாரேன், தா தாராளமாக பண்ணலாம். மற்றபடி புக்கை வாங்கி உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் புக்கை வாங்கி படிக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் வாங்கி கொடுக்கன்னா கொடுங்க, இல்லை ஃப்ரீயாகவே கிஃப்டாகவே நீங்கள் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அந்த இதுக்கு மெசேஜ் எனக்கு அனுப்பி விடுங்க. Nine zero nine two three four five six four one இதுதான் என்னுடைய PhonePe number, GPay number, WhatsApp number. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, எத்தனை காப்பி புக்குன்னு போடுங்க, நான் புக்கை அனுப்பி விட்ருவேன். வாட கூகுள் பே மூலமோ ஃபோன்பே மூலமோ நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிக்கிடலாம். இலவசமாக புக்கு வாங்குறவங்களும் அதை மென்ஷன் பண்ணி எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு நடக்க முடியாது, வீட்டில் தான் இருக்கீங்க, ஆனால் எனக்கு காசு கிடையாது, கண்டிப்பாக இந்த புக்கை படிக்கணும்னு தோணுதுன்னா எனக்கு தாராளமாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இதில் இருந்த புக்கை நான் உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக அது தீர்றது வரைக்கும் நான் கொடுக்குறேன். அதில் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் ரெக்க கட்டி ஒரு விஷயம் பறந்துட்டு இருக்கு. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து த கோயம்புத்தூர் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் நிற்க போறாரு. அவர் நின்று எம்பி ஆயிடுவார். எம்பி ஆன உடனே அவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க. அது பிறகு தமிழக பாஜகவுக்கு புதுசாக ஒரு தடவை தலைவராக போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க, அப்புறம் எடப்பாடி கு கோஷ்டி அந்த கும்பலில் உள்ளவங்க, அதுக்கு பிறகு வந்து பாஜகவிலேயே வந்து அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க எல்லாம், இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு மாநில நிர்வாகிகளே இதை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பட்டிருக்காங்க. பட்டு அண்ணாமலை வந்து போயிடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே எவ்வளோ அடி முட்டாளா இருப்பாங்கன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஆமாம், எப்படி தெரியுமா, ஜேபி நட்டா இருக்கார்ல, பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டா இருக்கார்ல, அவர் போன வாரம் தான் அவரை மேல் சபை எம்பியா தேர்வு செய்தாங்க. சரியா? அப்போ எதுக்கு மேல் சபை மேல் சபை எம்பியா தேர்வு செய்தாங்க? ஏற்கனவே அவர் எம்பியா தான் இருக்கார். அவர் எம்பியா இருக்காரு, ஆஹ் இருந்துட்டு தான் மாநில தேசிய தலைவராகவும் இருக்கார். ஒரு தேசிய தலைவராக இருக்கவர் வந்து எம்பியா இருக்கலாம் அப்படின்னா அண்ணாமலை மாநில தலைவராக இருக்க மாட்டாரா? அறிவு வேண்டாம். சரி, ஓகே. அடுத்து இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து உள்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்தார். ஆனால் அவர் காந்தி நகர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியா தான் இருந்தார். இப்போ எம்பியா இருக்கிறதுக்கும் தேசிய தலைவராக இருக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வானதி சீனிவாசன், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து இப்போ அவர் வந்து எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் தேசிய மகளிர் அணி தலைவியா இருக்காங்க. பாஜகவினுடைய மகளிர் மோர்ச்சா இவருடைய நேஷனல் பிரசிடென்டே அவங்க தான். அப்போ நீங்க கட்சியினுடைய ஒரு நிர்வாகியா, ஒரு பொறுப்பாளரா, ஒரு தேசிய அளவுலையோ மாநில அளவுலையோ ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல யாராவது இருக்காங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எம்பியாவோ எம்எல்ஏ இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சட்ட சட்டம் அப்படிதான், பாஜகவினுடைய அமைப்பு ரீதியான சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ பொன் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கன்னியாகுமரி சட்டம் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. தே அப்போ அவர் மாநில தலைவராக இருந்தார், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு பிறகு அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டார். தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு எம்பி அவர் தான் பாஜக, அவரை மத்திய அமைச்சராக்குனாங்க. மத்திய அமைச்சர் ஆகின உடனே அந்த மாநில பதவியை வந்து ராஜினாமா பண்ணார். வேற வழி கிடையாது. நீங்க மத்திய அமைச்சர் ஆயிட்டீங்க, இல்ல மாநில அமைச்சர் ஆயிட்டீங்க, மாநில முதலமைச்சர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரிப்பட்ட பதவிகளை ரெண்டு பதவி வைக்க முடியாது. கட்சியில ஒரு பதவி இருக்கு, அந்த ஆட்சியிலையும் ஒரு பதவி இருக்குன்னா ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க ராஜினாமா பண்ணணும். இதுதான் அவங்களுடைய சட்டம், பாஜகவினுடைய விதிமுறை இதுதான் சொல்லுது. இப்போ அந்த அடிப்படையில் அண்ணாச்சி வந்து அதை ராஜினாமா பண்ணாரு தலைவர் பதவியை. அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்து வானதி சீ இந்த தமிழிசை சவுந்தரராஜன் வந்தாங்க. இதுதான் இது இதே மாதிரி தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் விஷயத்துக்கு வாங்க. அவரை வந்து இப்போ வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் நிப்பாட்டு நிற்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவர் நிற்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் எல்லா இடத்தையும் வெற்றி பெற வைக்கணும். அவர் அவர் டார்கெட்டை இப்போ என்னன்னா முப்பத்தி ஒன்பதுன்னு முடிவு பண்ணிட்டார். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறணுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்காரு. அதுக்காக உழைக்கணுங்கிறதுல அவர் அவர் பிளான் பண்ணி இறங்கிட்டார். அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரே ஒரு தொகுதியில் அவர் என்னன்னா அந்த தொகுதிக்கு அதிகமான நேரத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும். இது ஒரு குரூசியலான ஒரு டைம் வேற. அதனால வந்து கண்டிப்பாக நம்மளுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். அப்படி பண்ணும் பண்றதுனால அவர் ஏதாவது ஒரு தொகுதியில லாக் ஆகுறது விரும்ப மாட்டார். ஆனா அவர் விரும்ப மாட்டாரு. ஆனா சொல்றாங்க, கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லுவாங்கல்ல. அப்போ தேசிய மேலிட தலைவர்கள் விரும்பினால் இப்பன்னு சொன்னது ஒரு இயல்பான ஒரு பதில் தான் அது. அதை வச்சுட்டு நிக்கிறதாக ஒரு இதை முடிவு பண்ணி அவர் நின்னாருன்னா உடனே மாநில தலைவர் பதவியில இருந்து அதை ராஜினாமா பண்ணிடுவாரு. அதுக்கு பதிலாக இன்னொரு தடவை வந்து நிக்க போடுவாங்க, விட போறாங்க, இன்னொரு தடவை வந்து தலைவர் ஆக்க போறாங்கன்னு சொல்லி இப்படி ஒரு இதை கிடையாது. யாராவது ஒருத்தங்க ஒரு கட்சி நல்லா வளர்ந்து வருது வருதுன்னு தெரிஞ்சு அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னாலேயே வளருதுன்னு தெரிஞ்ச பிறகு மோடி, அமித்ஷா, நட்டா இவங்கெல்லாம் சேர்ந்து இவருடைய இதை எடுத்து இல்லை இல்லை வளரக்கூடாது, நீ வந்து வந்துரு, இன்னொருத்தரை கொண்டு நாங்கள் தலைவராகணும்னு ஆக்குவாங்களே யாராவது. இங்க சிலர் நினைக்கிறாங்க அந்த மாதிரி வளரக்கூடாதுன்னு வேணா இங்க சிலர் நினைக்கிறாங்கன்னு சொல்லுங்க, நம்ம அதை ஏத்துக்கலாம். ஆனா அங்க அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி அதான் நான் பல தடவை சொல்லிட்டே வரேன், ஏன்னா நல்லா தெரியும், அதனால சொல்றேன். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் இருந்த நேரத்துல என்ன நடந்துச்சுன்னா, தேசிய தலைவர் இங்க ஒண்ணு இவங்க பெருசா அவங்க ஒன்றும் சாதிக்கலை, சோபிக்கலை, ஏதோ குறிப்பிட்ட அளவு அங்கங்கே இருந்துச்சு நம்ம அமைப்பு ஆளுங்கட்சி மத்தியில. ஆனா மாநிலத்துல வந்து நம்ம ஒரு அளவுக்கு வளர முடியாம தவிச்சிட்டு கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்துல அவங்க சில வேலைகளை கொடுத்து எல்லா கிராமத்துலையும் கொடியேத்துங்க, அப்புறம் இந்த பிராமின் இந்த ஏதாவது மேற்பட்ட ஜாதின்னு சொல்லக்கூடிய முற்பட்ட ஜாதின்னு சொல்லக்கூடியவங்க வந்து எஸ்சி இவங்கெல்லாம் வீட்டில் போய் சாப்பிடுங்க, சாப்பிடணும், அதை ஒரு உறவை நம்ம இது பண்ணணும், இப்படியெல்லாம் ஒவ்வொரு செயல் திட்டங்களை அவங்க இருந்து சொல்லுவாங்க, இவங்க செய்வாங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு முன்னாடி இப்பவும் அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் இங்கே செய்வாங்க, அது வேற கதை. ஆனா அந்த கூட்டணி மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இருந்த நிலவரம். ஏன்னா இங்க சுயமா எழும்பி நிக்கல நம்ம. ஆனா இப்போ அண்ணாமலை வந்த பிறகு இங்க விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து நிக்குது. இப்ப அண்ணாமலையுடைய ஒப்புதல் இல்லாம எதுவுமே நகராது. என்ன வேணா சொல்லுங்க, எவன் வேணா சொல்லட்டும், நம்பாதுங்க. இதுதான் நிலவரம். எனக்கு நல்லா தெரியும், நான் சொல்றேன். அண்ணாமலை அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறா இங்க இருந்து யாரு என்னத்தை வேணாலும் போய் சொல்லலாம். ஆனா வந்து யாரும் இப்ப கேட்கறதுக்கே இப்ப ஆள் இல்லை. ஜேபி நட்டாகிட்ட போய் சொன்னாலும் அப்படியே நீ போயிட்டு வா, வேலையை போய் பாருங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவார் அனுப்புவார். இப்ப அப்படிதான் நடக்குது, அந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்துல நான் அதையும் உங்களுக்கு பதிவு பண்ணணும். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழக பாஜகவுக்கு மாநில தலைவராக வர்றதுக்கு முன்னாடி வெளிப்படையா சொல்றேன், தமிழகத்தை தமிழக பாஜகவில் பல குரூப் இருந்துச்சு.
பல குரூப் இருந்துச்சு. குரூப்பிசம் காங்கிரஸை விட கூடுதல் பாஜகவில் இருந்துச்சு. நீங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் அதான் உண்மை, வெளிப்படையாக சொல்றேன். பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவருக்கு தலைமையில் அங்கே ஒரு குரூப் இருக்கும், வானதி சீனிவாசன் இங்கே ஒரு குரூப் இருக்கும், ஹெச் ராஜா அதுக்கு இங்கே ஒரு குரூப் இருக்கும், எல்ஜி அவருக்கு ஒரு குரூப் வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் தலைவர் ஆகணும் ஆறது வரைக்கும் அவங்களுக்கு பெருசா இல்லை, மாநில தலைவர் ஆன பிறகு அவங்களுக்கு ஒரு குரூப் வந்துட்டு, ஏ அப்புறம் எல் முருகன் அவர் தலைவரான பிறகு அவங்களுக்கு ஒரு குரூப். அப்போ ஏற்கனவே ஒரு குரூப் அங்கங்கே ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க ஒரு கோஷ்டி, அப்படியே ஒவ்வொரு கோஷ்டியாவே வச்சுக்கிட்டாங்க. இது இப்படிதான் இருந்துச்சு. இப்பதான் அண்ணாமலை வந்த பிறகு அந்த கோஷ்டி எல்லாமே காணாம போயிட்டு, எந்த கோஷ்டியும் கிடையாது. ஒரே இது பாஜக, ஒரே ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்பதான் அது மாறி இருக்கு, கிட்டத்தட்ட மாறி வந்துட்டு. இனிமே எல்லாருமே அதுக்கு, ஏன்னா அந்த வேவ் எப்படி போகுதோ அதுக்கு தக்கவாறு எல்லாரும் அதுக்கு சிங்க் ஆகி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த அலை எப்படி எந்த வேகத்துல போகுது எப்படி போகுதோ அதை பொறுத்து எல்லாரும் வருவாங்க. இப்போ நான் சொன்னது கொஞ்சம் கசப்பானது தான், ஆனால் பலருக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அதனால புதுசு கிடையாது. இப்படின்னு பல கோஷ்டிகளாக தான் இயங்கிட்டு இருந்தாங்க பாஜக. ஏன்னா வளரலை, வளராம போனதுக்கு அது ஒரு காரணம் தான், வளரலை. வளர நேரத்தில் இப்படியெல்லாம் இருந்தாங்க. இப்போ வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து வரும்போது அண்ணாமலை தான் எல்லாம்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து அண்ணாமலைக்கு பின்னாடி இப்போ அணிவகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் உள்ளால கொஞ்சம் சில முரண்பாடுகள் இருந்தாலும் தூரத்துக்கு வச்சுட்டு எல்லாருமே அண்ணாமலை. இப்போ பாருங்க, நீங்க நல்லா மைனூட்டாக வாட்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி பல பல முன் மூத்த தலைவர்கள் வந்து மேடையில் அண்ணாமலை அவர்களுடைய பேரை சொல்ல மாட்டாங்க, பேரே சொல்ல மாட்டாங்க. அப்படியே மோடியை சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, அப்படியே கதை நகர்த்திட்டு போயிடுவாங்க. ஆனால் அண்ணாமலை அவருடைய பேரை சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்லாருமே சொல்றாங்க அண்ணாமலை அவர்களுடைய பேர். அதே மாதிரி மாநில தலைவருங்கிறத சொல்றதுக்கு தயக்கப்பட்டாங்க, அண்ணாமலை அவர்களுடைய பேரை சொல்றதுக்கு தயக்கப்பட்டாங்க. அப்புறம் அண்ணா மாநில தலைவருங்கிற இதை சொல்லுவாங்க, அண்ணாமலைங்கிற பேரை மட்டும் உச்சரிக்க மாட்டாங்க, அப்படியே நழுவிடுவாங்க. மாநில தலைவர் அவர்கள் இதை செய்தாங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. மாநில தலைவருடைய நன்மண் என் மக்கள் பாதை நடைப்பயணம் அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் மாநில தலைவர் அண்ணாமலைங்கிற பேரை மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. நல்ல இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களை கொஞ்சம் புரட்டி பாருங்க, இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே ஒன்று ரெண்டு பேரை தவிர ஏறக்குறைய எல்லாருமே வந்து அண்ணாமலை அவருக்கு மேலே அவர் சூழ்நிலை மா மாறிட்டு அவரும் நல்லா அவரால் கட்சி வளருதுங்கிறது அவங்களுக்கும் புரிஞ்சு போச்சுது. இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒருங்கிணைஞ்சு வந்துடுறாங்க. ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லாருமே வந்து உள்ளால மனசுக்குள்ளால என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக அவங்க எல்லாருமே வந்து களம் இறங்கி ஒரே இதை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது அது இயல்பாக நடக்கிறது தான் சார். அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும். ஜெய கருணா எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைஞ்ச உடனே ஜெயலலிதாவா ஜானகி அணி அணி ரெண்டா பிரிஞ்சுது, அரசியல் கட்சி தான் ரெண்டா பிரிஞ்சுது. எல்லாரும் ஜானகி அணி பக்கம் தான் போனாங்க. அன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் வந்து ஜெயலலிதாவை, கொஞ்சம் பேர் எங்க ஒரு சிலர் தான் நின்னாங்க அவருக்கு பக்கத்துல, பாக்கி எல்லாருமே இந்த பக்கம் தான் போனாங்க. யாருமே இல்லை, நிர்வாகிகள் இல்லை, பெரிய மூத்த அமைச்சர்கள் இல்லை, எல்லாருமே ஜானகி அணியில தான் இருந்தாங்க. கடைசியில மக்கள் வந்து ஜெயலலிதாவை தான் ஏத்துக்கிட்டாங்க. இருபத்தி ஆறா இருபத்தி ஏழு எம்எல்ஏ அவங்களுக்கு கிடைச்சிது. சேவல் சின்னத்துல இருந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, எல்லாருமே அந்த ஜானகி அம்மா ஏமா சும்மா இருந்தா என்ன பிடிச்சி கொண்டு வம்பு இழுத்து விட்டு போகப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அரசியலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீனே ரெட்டையிலே வச்சுக்க, நீனே பண்ணுமா, நீனே நல்லா பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒதுங்கிட்டாங்க அப்படியே. அதுக்கு பிறகு மூத்த தலைவர்கள் எல்லாரும் அந்த பக்கம் போனவங்க அப்படியே இந்த பக்கம் வந்துட்டாங்க. வேற வழி கிடையாது, இல்லைன்னா ரிட்டையர்ட் ஆயிரம் வேற வேற கட்சிக்கு தான் போகணும். அப்போ அதுல பெரும்பாலானவங்க அப்புறம் திருப்பி ஜெயலலிதா அவங்களுடைய தலைமையை ஏத்துக்கிட்டாங்க.
அதே மாதிரி தான் முதலாவது தொடக்கத்துல சில முரண்பாடுகள் வரும்ல, அந்த மாதிரி தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். ஏன்னா அவர் ஜூனியர், வயசு கம்மி, கட்சியில புதுசு அப்படின்னு சொல்லும்போது இங்க இருந்தவங்க சில பேருக்கு அது வேற மாதிரி தோணிருக்கலாம். இப்ப அதெல்லாம் மாறி எடுத்து விஸ்வரூபம் எடுத்து வர்றாரு. இந்த நேரத்துல வந்து அவர் வந்து அமைச்சராயிருவாரு, மத்திய அமைச்சராயிருவார் ஆயிருவாருங்கிறத வேணா நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப ஆக மாட்டார். எனக்கு என்னமோ மத்திய அமைச்சராக கூட ஆறது வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு கிராஃப் அப்படிதான் எனக்கு படுது. ஏன்னா அவருடைய இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல வந்து பாஜக ஆட்சியை கொண்டு வரணுங்கிறத அழுத்தம் திருத்தமா இருக்கார். அதுக்கு முன்னோடியே அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்தணும், அதுல ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுங்கிறது இலக்கு. ஆனா நடக்கும், பெரிய அளவுல சாதிக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. ஏன்னா வரக்கூடிய தகவல்கள் அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் அதிமுகங்கிற கட்சி வந்து வலுவிழந்து போச்சுது, நம்ம அதை ஏற்றுக்கணும். அதுல வந்து எம்ஜிஆரை நேசிச்சவங்க, ஜெயலலிதா அவங்களை ஏற்றுக்கொண்டவங்க யாரும் திமுகவுக்கு உதயசூரியனுக்கு போய் ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் அண்ணாமலை பக்கம் வந்து நிக்கிறாங்க. எப்பவுமே அண்ணாமலைக்கும் அந்த அந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில ஒரு சாப்பிட்டு காணர் இதுக்கு முன்னாடி இருந்ததுனால அந்த தொண்டர்களுக்கு இது ஒரு நெருடல் இல்லை, ஏத்துக்கிட்டாங்க. இன்னொன்று ஜெயலலிதா அவர்களை ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் எம்ஜிஆரை ஏத்துக்கிட்டவங்க பின்னாடி ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டாங்க, ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் மோடியை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கு. அப்புறம் அண்ணாமலை எல்லாத்தையும் கிராஸ் எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்துட்டார். அதனால எல்லா கட்சிக்காரங்களுமே அண்ணாமலை நேசிக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது அதிமுக இப்போ வந்து ஏறக்குறைய வலுவிழந்த ஒரு சீல இருக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு மேற்பட்டவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. எடப்பாடியை வேணா பாருங்க, நான் சொன்ன பாருங்க, தெருவும் தன்னையமா தான். இந்த ரெண்டு மாசம் கழிச்சு ஒருவேளை இப்ப நான் பேசிட்டு இருக்க நேரத்துல என்ன முடிவாச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் சொல்றேன், ஒருவேளை த பாமகவும் அவரு கூடவே போய் தேமுதிகவும் அவரு கூடவே போய் ரெண்டு பேருமே அவங்க கூட இது எடப்பாடி பழனிசாமி கூட போய் சேர்ந்து அவங்க தேர்தலை சந்திக்கிறதா இருந்தா அவரு கூட சேர்ந்து இவங்களும் காணாம போயிடுவாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க, எதிர்காலம் இல்லாம போயிடும். மிகப்பெரிய இழப்பா தான் விலையை தான் வந்து பாமகவும் கொடுக்க வேண்டியது இருக்கும், தேமுதிகவும் கொடுக்க வேண்டியது. ஏற்கனவே தேமுதிக ரொம்ப கீழே வலுவிழந்து போய் நிற்கிது. இந்த நேரத்தில் அவங்க ரெண்டோ மூணோ எம்பியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும். அதான் கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு சரியா இருக்கும். அவங்க இல்லை ஒரு எங்களுக்கு க எம்பி சீட்டெல்லாம் தேவையில்லை, கட்சி வச்சிருக்கிறதே நாங்கள் பணம் சம்பாதிக்கதாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஃபார்முலான்னு எனக்கு தெரியல. மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு வந்தவங்க கூட்டணி வச்சா எனக்கு வந்து கட்சியை ஒரு கம்ப கார்பரேட் கம்பெனியா மாற்றி எனக்கு வந்து லாபம் எவ்வளோ கிடைக்கும், எனக்கு எவ்வளோ தருவா, எத்தனை கோடி ரூபாய் எனக்கு தருவீங்க அப்படி டீல் பேசக்கூடிய அளவில் போயிட்டு அது கொஞ்சம் நெருடலாக இருக்குது நமக்கு, அதை ஏற்றுக்கொள்ள முடியல. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். இதை விரிவாக ரெண்டாவது பேசுவோம். அப்போ இந்த இவ ரெண்டு பேரும் எடப்பாடியா பழ பழனிசாமி அவர்கள் கூட தலைமையில வந்து ஒரு அணி அமைச்சு அதில் போனால் கூட பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு சோபிக்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த தொண்டர்கள் என்ன செய்வாங்க, அது ஆதரவாளர்கள் என்ன செய்வாங்க, பொதுமக்கள் என்ன செய்வாங்க, அந்த அணிக்கு ஓட்டு போட அந்த விருப்பம் இல்லை, அது வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படி ஓட்டு போடுவாங்க? இவங்கெல்லாம் நிற்பாங்க, கூட்டணி வேணா இருக்கும், ஆனா ஓட்டு கிடைக்காதே. அப்ப அது எங்க போகும்? அண்ணாமலை பக்கம் தான் வந்தாகும். ஏற்கனவே வட தமிழகத்துல வந்து வன்னியர் சமுதாயத்துல இளைஞர்கள் படைகள் வந்து நிறைய அண்ணாமலை பக்கம் வந்துட்டாங்க. வட தமிழக தமிழகம் முழுக்கவே வந்துட்டாங்க. அதுல வன்னியர் ஓட்டு அது ரொம்ப பாதிக்குது. அதாவது குறிப்பா பாமகவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பா தான் இருக்கும். இப்ப இந்த கூட்டணியில இருந்தாங்கன்னா வெளியே தெரியாம பூசி மெழுகி கொண்டு போறது வசதியா இருக்கும். என்னுடைய தனிப்பட்ட ஒரு விமர்சனம்னு வச்சுக்கிடுங்க, கருத்துன்னு எடுத்துக்கிடுங்க, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யாரும் சொன்னா கேட்க மாட்டோம், அது வேற. நமக்கு என்ன தோணுதோ அதான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். அப்படிதாங்க நான் பிறந்துட்டேன், அப்படிதான் வளர்ந்துட்டேன். வீட்லயும் சொல்லுவார்த்தை கேட்கறது கிடையாது. அங்கே வேலை பார்த்த இடத்துலையும் எனக்கு என்ன மாலை மலை தந்தி குரூப்பு தான், அங்கே எனக்கு என்ன சரின்னு படுதோ அதுதான். யார் சொன்னாலும் நம்ம அதில் தலை வணங்கவே மாட்டோம். அப்புறம் சினிமா துறை அங்கேயும் நம்ம வந்து அப்படிதான். புக்கு எழுதுனேன், நான் என்ன நினைச்சேனோ அதை தான் எழுதுனேன். ஆனால் சரியாக எழுதியிருக்கேன், அதை நம்ம ஏற்றுக்கணும், பொய் சொல்லக்கூடாது. அது புக்கு வாங்கி படித்தவங்க சொல்லும்போது தான் நமக்கு நம்ம சரியாக தான் பாதையில் தான் போகிறோங்கிறத உறுதிப்படுத்திட்டோம். அதனால் என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன் சார், இதுதான் விஷயம். அதனால வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலை நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாலும் சரிதான். அவர் என்னுடைய ஐடியா என்ன சொல்ல வந்த பாயிண்ட் ஒன்று விட்டுட்டேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து மாநில தலைவராக இப்ப இருக்கார்ல, இதுல இருந்து அவர் இந்த பாஜகவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரணும்னு நினைச்சு பாடுபடுறாரு. இல்ல வெற்றி கொண்டு வர்றாரு, பெரிய வெற்றி கிடைக்கும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சராக வருவார் கண்டிப்பா. அதுல முதலமைச்சர், அதுல சந்தேகமே கிடையாது. அப்புறம் அடுத்த ஆட்சி அமையும், பாஜக ஆட்சி அமையும், அமையும் போது முதலமைச்சர் வருவார். இங்க நிறைய சீர்திருத்தம் பண்ண வேண்டியது இருக்கு. பண்ணி முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு மத்திய அமைச்சராகி போறதுக்கு வாய்ப்பு எனக்கு கம்மியாக தான் தெரியுது. எவ்வளவு நாள் இங்கே இருக்காருன்னு நமக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும், அந்த அண்ணாமலைக்கு தான் தெரியும். அவர் தானே அனுப்பி வச்சிருக்காரு இந்த அண்ணாமலையை, அவர் என்ன பிளான்ல அனுப்பியிருக்காருன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதனால அவர் வந்து இங்கே எவ்வளவு நாள் முதலமைச்சர்னு தெரியும். ஏன்னா இங்கே களை பிடுங்க வேண்டியது, சுத்தப்படுத்த வேண்டியது தமிழகத்துல நிறைய இருக்கு. அதெல்லாம் அவர் சரி சரி பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கு அதுக்கு ஒரு ஏஜும் இருக்கு, வயசும் இருக்கு. அப்ப அதுக்கு அதுக்கு பிறகு அவர் அங்க போகும்போது ஒரு மத்திய அமைச்சராக வருவாரு அப்படிங்கிறது எனக்கு தோணலை. ஸ்ட்ரைட்டா பிரதமராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எவ்வளவு காலம் அங்கே இருக்காரு, அதுக்கு பிறகு இங்க உள்ள இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு சரி பண்ணி, எப்படி குஜராத்ல மோடி வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்து அங்கே சரி பண்ண வேண்டியெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு அப்படியே போய் வந்து டெல்லியில உட்காந்து இப்போ வந்து அது இங்க அங்கேயும் பத்து வருஷத்தை நிறைவு பண்ண பண்ணிட்டார், கிட்டத்தட்ட நிறைவாகும் போது அடுத்த அஞ்சு வருஷமா அவர் தான் வரப்போறார். இதே மாதிரி ஒரு கிராஃப் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கும் வருங்கிறது என்னுடைய கணிப்பு. அதனால நிச்சயமா அவர் வந்து இங்க வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக போறார். யாருக்கும் எந்த குழப்பமும் வேண்டாம். அவர் வந்து எம்பி ஆனாலும் சரி ஆகாட்டாலும், எம்பி ஆனா என்ன ஆகும், எம்பியா இருப்பாரு. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பழையபடி எம்எல்ஏ நிற்பார். அண்ணாதுரை அப்படி தானே நின்னாரு. அண்ணாதுரை வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் தேர்தலில் நிக்க நிக்க எம்எல்ஏ எலெக்ஷனே நிக்கல, அவர் எம்பி எலெக்ஷன் தான் நின்னார். அவருக்கே நம்பிக்கை கிடையாது, நமக்கு எவன் ஓட்டு போட போறான் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு, அதனால நம்ம பாராளுமன்றத்தில் போய் ஏதாவது கத்திட்டு கிடப்போம்னு சொல்லிட்டு அவர் பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு தான் அதான் வாய்ப்பு இருக்கும். நம்ம ஒன்றும் மெஜாரிட்டி கிடைக்காது, கொஞ்சம் எம்எல்ஏ கிடைப்பாங்க, சட்டசபையில போய் பேசுறது போயிட்டு பாராளுமன்றத்தில் பேசுறது சரியா இருக்கணும்னு அவர் முடிவு பண்ணி எம்பி எலெக்ஷன் தான் நின்னார். கடைசியில வந்து அதிகமான பேர் வெற்றி பெற்றனால ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அதிக மெஜாரிட்டி கிடைச்சதுனால அது பிறகு இவர் இங்க வந்து எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அப்புறம் இங்க கண்டினியூ, அப்படிதான், அவ்வளவுதான். அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப எம்எல்ஏவே ஒருவேளை எம்பியாவே ஆனா கூட வரக்கூடிய ப சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோ அதுக்கு முன்னாடி எப்போ நடக்குதோ அந்த நேரத்தில் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிடலாம். அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போட்டியிடலாம், வெற்றி பெறலாம். ரெண்டு ரெண்டு பதவியே கையில வைக்க முடியாது. எம்பி பதவி இங்க வந்துட்டு இருக்காரு, இன்னொரு எம்எல்ஏ இதுலயும் போட்டிட்டு வெற்றி பெற்றுட்டாரு. இப்போ அவருக்கு சாய்ஸ் ரெண்டுல ஏதாவது ஒன்றா ரிசைன் பண்ணணும். எம்பி பதவியை ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏ பதவியை வச்சுட்டு அவர் முதலமைச்சராக போறாரு. இதுல என்ன தப்பு இருக்க போகுது? அதனால எந்த குழப்பம் வேண்டாம். குழப்பி விடுறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க, அதுக்காக வேண்டியே சுத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து இப்போ மாநில தலைவர் ஆக்கி தலைவர் பதவியிலிருந்து தூக்க போறாங்க அப்படி அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இதில் சொல்ல வேண்டியது என்னன்னா, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள், நான் புரிஞ்சதை சொல்றேன், நான் புரிஞ்சதை தெளிவாக சொல்றேன், நான் புரிஞ்சதை சொல்றேன், நான் ரொம்ப மைனூட்டாக அனலைஸ் பண்ணதில் நான் என்னுடைய என்னுடைய புரிதல் தெளிவாக நான் சொல்றேன். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருக்கிறது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி இருக்க வாய்ப்பே இல்லை. இதை நீங்க தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நம்பலாம். இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் வேணா இதுல மாற்றம் இருக்குன்னு வேணா நினைக்கலாம். அவர் ஒத்துக்கிடுவாரு, ஏற்றுக்குவாருன்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து மாநில தலைவர் ஆன உடனே முதல்ல நடந்த ஒரு தேர்தல் என்னது, அவர் தலைவராகி கொஞ்ச நாள் தான், ஒரு மாசமா ரெண்டு மாசத்துக்குள்ளாலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். அந்த தேர்தலில் வந்து பாஜக எங்க இருந்துச்சு? அதிமுக கூட்டணியில தான் இருந்துச்சு. எடப்பாடி அவர்கள் கூட தான் கூட்டணியே. அந்த கூட்டணியில என்ன பாடுபடுத்தினாங்க? இவர் வந்து புதுசு தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப மெதப்பில் உட்காந்து அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நல்லா அலைய வச்சார் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். ரொம்ப இழுத்து அடிச்சுக்கிட்டே போனாங்க. தேர்தலுக்கு ஒரு வாரம் காலகட்டத்தில் நெருக்கி விட்டு கழுத்துல வெட்டக்கூடிய கோஷ்டி அது. அப்படித்தான் பிளான் பண்ணார். பெரிய சாணக்கியர் நினைச்சிட்டு பண்ணார். அப்படியே கிட்ட நெருக்கி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் போயிட்டே இருந்தாங்க. டாப்புன்னு இவர் ஐபிஎஸ்ல நாங்க தனியா நிக்க போறேன்னு அறிவிச்சிட்டார். முடிஞ்சு போச்சா கதை? மூணாவதோட பாஜக வந்து போச்சு. அப்ப ஒரு பெரிய இதுல ஹைப்பு வந்துட்டுல அதுல. அதான் அன்னைக்கே வந்து அதை புரிஞ்சுக்கிட்டார் அவர். என்ன இருந்தாலும் இவரு இங்க அரசியல்ல நான் இதை பண்றேன்னு, இது தமிழக அரசியல் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். ஆனா வந்து இவரு கர்நாடகத்துல சிங்கம்னு பேர் வாங்கினவர் நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ். அவருக்கு கர்நாடக அரசியலும் தெரியும், தமிழக அரசியலும் தெரியும், எல்லாமே நல்லா அத்துப்படி. இங்க பிறந்து இங்க வளர்ந்து இங்க இருந்தனால இந்த அரசியலும் தெரியும், அங்க வேலை பார்த்தனால அங்க உள்ள அரசியலும் தெரியும், காங்கிரஸையும் தெரியும், பாஜகவையும் தெரியும். ஆளுங்கட்சியா இருந்த பாஜக இல்லை அதுக்கு பிறகு வந்த ஆளுங்கட்சியா இருந்தது, இல்லைன்னா இந்த தே இவங்க மதசார்பற்ற ஜனதா தளம் எல்லாமே தெரியும் அவருக்கு. அதனால அவரு நல்லா அவர் அதை விட தேர்ந்த ஒரு அதிகாரியா வேலை பார்த்ததுனாலையும் அனுபவசாலி, அவருக்கு நல்ல நல்லா நாலேஜ் இருக்கு, படிச்சவர் வேற. அதனால வந்து அவர்கிட்ட போய் இவங்க நல்ல ஒரு இதை பண்ணி பார்த்தாங்க. அப்பவே நீங்க பாருங்க கரெக்டா இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது கரெக்டா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் இந்த அதிமுக ஒன்று சேருங்கிறதுல பிரதமர் ரொம்ப விருப்பப்பட்டார், அமித்ஷா விருப்பப்பட்டார்.
நட்டாவும் அதே இதில் தான். நீங்கள் அதிமுக ஒருங்கிணைங்க, ஒருங்கிணைஞ்சு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு கட்சியை வலுப்படுத்துங்கிறது தான் அவங்க முதல்ல அவங்க எடுத்த முடிவே அதுதான். அதை நோக்கி தான் ரொம்ப நாள் டைம் கொடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமி. எப்படியாவது அதை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இவர் கேட்கல. இவர் முதலமைச்சராக இருக்கிறது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரு. அது முடிஞ்ச உடனே சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கியாச்சு, தினகரன் நீக்கியாச்சு, ஓபிஎஸ் நீக்கியாச்சு, எல்லாத்தையும் நீக்கி இப்போ எடப்பாடி மட்டும்தான் இருக்காரு கட்சியில், வேற யாரும் இருக்கா? எப்படி மோடியும் அமித்ஷாவும் விரும்புனாங்களோ அதே லைன்ல தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இருந்தார், இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அதனால அவங்க வந்து அந்த கட்சியினுடைய அழிவுல நாங்க பாஜக வளர வேண்டியதில்லை, எந்த கட்சிக்கும் இல்லாதவங்க இவ்வளவு சதவீதம் பேர், பெரும்பாலான சதவீதம் பேர் அதில் தான் இருக்காங்க, அந்த மக்கள் எங்களுக்கு ஆதரிச்சா போதும், நாங்க அந்த மக்களை வச்சுதான் நாங்க கட்சியை வளர்க்க போறோம்னு சொல்லி தான் அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி தான் வேலையை ஆரம்பிச்சார். ஆனா எதிர்பாராத விதமா இவங்களே வந்து தலையில மண்ணை வாரி போட்டு, எடப்பாடி அவருக்கு தலையில மண்ணை வாரி போட்டு அவர் எல்லாமே பண்ணிட்டு இருந்தனால அந்த அதிமுக தொண்டர்களும் பாஜக வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்னும் மிச்சம் மீதி இருக்கவங்க சீக்கிரம் வந்துருவாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும், திமுக காரங்களே வந்துட்டு இருக்காங்க. அதனால இதுதான் நிலவரம். அதனால நீங்க வந்து அவன் சொன்னான், இவன் சொன்னான், அந்த பத்திரிகையாளர் சொன்னான், அந்த அறிவாலயத்துல ஜூ இது ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறவன் சொன்னான், நக்கீரன் கோபால் சொன்னாரு, அவர் சொன்னாரு, அவர் மணி மணி சொன்னாரு. மணிக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர், அவருக்கு வந்து டிபிஆர் டிஆர்பி ரேட்டிங் கூடணும்னா அண்ணாமலையை உயர்ந்து சொல்லிடுவார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவார், அப்படியே அந்த புலம்ப ஆரம்பிச்சிருவாரு. நான் திரும்ப திரும்ப நான் சொன்னேன், இவங்க கேட்கல, படிச்சு படிச்சு நான் சொன்னேன், இவங்க கேட்கல அப்படின்னு கதற ஆரம்பிப்பார். இப்படியே கதற அவருக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி கதற கதற இது வந்து இந்த அப்ப தேசியவாதிகள் மட்டத்துல இந்த வீடியோ நல்லா ஓடும். நல்லா அவர் கதறதை நிறைய பேர் விரும்புறாங்க. அவர் புலம்பி தள்ளுவார் பார்த்தீங்களா, அதை நல்லா ரசிக்கிறாங்க. நல்லா கதறு மக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாக்குறாங்க. அவரே நிறைய அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் தேசியவாதிகள் பக்கத்துல இருக்காங்க. அவர் எப்ப எப்பட்டா புலம்ப மாட்டாரா, அவர் புலம்புறதே அப்படி புலம்புறாரு மனுஷன், அப்படியே கதறாரு அப்படியே. அவருக்கு அந்த திமுக என்ன சரி ரைட்டு இருக்கட்டும். இந்த மாதிரி பட்டவங்க எல்லாம் நிறைய யூடியூபர்ஸ் நிறைய பேர். என்ன ஒரு சின்ன தகவல் சொன்னாங்க, யூடியூபர்ஸ் நிறைய இருக்காங்க, யூடியூப் சேனல்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனல் நிறைய இருக்கு. இப்போ புதுசாக நிறைய புதுசாகவும் நிறைய வந்திருக்கு. ஆனா இதுல உள்ள பெரும்பாலான புது சேனல்களை நீங்க பாருங்க, அண்ணாமலை அவர்களை பத்தி நீங்க ஒரு நியூஸ் இதை நம்ம பண்றோம், யாராவது பண்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு பதினஞ்சு இருபது முப்பது ஐம்பது அறுபது எழுபதுன்னு போயிடும் வியூஸ். ஆனா எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஒரு வீடியோ, ஒரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு பாத்திமா அலி இருக்காங்க, அவங்க திடீர்னு எடப்பாடி கூட போய் சேர்ந்துட்டாங்க. அந்த அம்மாவை கூப்பிட்டு சமீபத்துல பாருங்க, அவங்க பேசின எந்த வீடியோவும் ஓடி இருக்காது, எல்லாம் இரநூறு முந்நூறு நூத்தி தொண்ணூத்தஞ்சு இப்படிதான் ஓடிட்டு இருக்கு, பெருசா எதுவுமே இருக்காது. ஆனா நான் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் பத்தி சில விஷயம் சொல்லிட்டு வரேன் பாருங்க, சம்மந்தம் இல்லாம நாற்பதாயிரம் எம் ஒரு தாமரையில் கடைசியாக நான் சொன்ன ஒரு வீடியோ வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. எழுபதாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு யூடியூப்ல. ஃபேஸ்புக்கில் சில நேரம் நிறைய போகும், ஏழு லட்சம் எட்டு லட்சம்லாம் போயிருக்கு, அது வேற. யூடியூப்லேயே போயிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பாருங்க. உண்மையை உடச்சி பேசணும். அண்ணாமலை அண்ணாமலையை வந்து செய்யக்கூடிய ச விஷயங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா யூடியூப்ல ஓடுது சார். மோடியை பற்றி பேசுனீங்கன்னா ஓடுது சார். அது யார் பேசினாலும் சரி ஓடுது. அந்த சேனலை பொறுத்து அது ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லைன்னா ஐம்ப இரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம்னு ஓடுதுன்னு வச்சுடுங்களேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுங்க ஓடாது. மு க ஸ்டாலினை பற்றி பேசுங்க ஓடாது. அவங்களுக்கு சாதகமாக பேசுங்க ஓடாது. ஓடலை, அவ்வளோதான், பார்க்க மாட்டேங்கிறாங்க. மு க ஸ்டாலினை பற்றி பெருசு வீடியோ போட போடுவாங்களா, அதை பாருங்க, பெருசாக போகாது. இது பெருசாக நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நேற்றுக்கு ட்விட்டரில் அண்ணாமலைக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரமா அதுக்கு மேலேயே போயிட்டு இருந்துச்சு. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேலே ஐம்பத்தொன்பதாயிரத்தி அறநூறு பேர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் ஒரு இதை ட்ரெண்டு பண்ணி பார்த்தாங்க. இங்கே ரெண்டாயிரம் கூட தேரலைங்க. நான் ஏதோ ஒரு மூவாயிரம் வள ரேஞ்சுக்காவது வரு வளர்ந்துவாருன்னு பார்த்தேன். கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தேன் கொஞ்ச நேரம், சும்மா நமக்கும் ஒரு இது தானே பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கும்போது பார்த்தா ரெண்டாயிரம் ரேஞ்சுக்கு தாங்க வந்துச்சு. ரெண்டாயிரத்துக்கு மேலே வரமாட்டேன். அப்புறம் காணாமல் போயிட்டு அந்த ஹேஷ்டேக்கே காணாமல் போயிட்டு. இவ்வளோதாங்க ஒருத்து, இவ்வளோதான் விரும்புறது, இவ்வளோதான் விரும்புகிறாங்க. இது யதார்த்தமான நிலவரம். புரிகிற இந்த மாதிரிப்பட்ட மூத்த பத்திரிகையாளர் சிலருக்கு கொஞ்சம் புரியுறது கஷ்டமா இருக்கும். போக போக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.